அல்லேலூயா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் இந்த வேதாகமத்துக்கு நேரா நம்ம கையை வச்சு ஏசப்பாட்ட ஜெபிப்போமா? அன்புள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த வார்த்தைகள் எங்க இருதயத்துல அப்பா கிரியை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. பேசுகிற அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனத்தை பார்த்தீங்களா? ஒரு நல்ல வசன வசனம் என்னன்னா, ஆண்டவர் வந்து தனிமையின் வலியை அறிந்தது நிமித்தம் இந்த வார்த்தையை நமக்கு போதிக்கிறாங்க, பேசுறாங்க. அந்த சிலுவை நேரத்துல அந்த வார்த்தையை ஆண்டவர் பேசுறாங்க. தனிமையின் வலியை அறிந்தது நிமித்தம் மாத்திரம் ஆண்டவர் பேசுறாங்க. எப்படின்னா, தன் தாயை நோக்கி த அப்பொழுது இயேசு தம்முடைய தாயின் அருகே நின்று தமக்கு அன்பான சீஷனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயோ ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையில நமக்கு என்ன ஆண்டவர் கற்றுத்தராங்கன்னா, அன்பை கற்றுத்தராங்க. ஆவியின் கனிகள் எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லேலூயா. முதல்ல இருக்கிறது அதுல என்னது? அன்பு. அன்புங்கிற வா அந்த இதுலதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, இந்த வார்த்தையை சொல்றாங்க. சிலுவையில மரிக்கும் தருவாயில ஆண்டவர் வந்து அன்பா இருந்தது நிமித்தம் தன் தாயை பார்த்து அதோ உன் மகன் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேரால முடியும் நினைச்சு பாருங்க. அந்த சிலுவையின் மரண வேளையில தன் தாய்க்கு மேல ஒரு அன்பு இருந்துச்சு, தன் தாய்க்கு மேல ஒரு அக்கறை இருந்துச்சு. நம்ம இந்த காலத்துல இந்த உலக பிரகாரமான காலங்கள்ல நம்ம பார்க்கும்போது எத்தனையோ பேர் நம்ம தாய் தாய்மார்களை தகப்பன்மார்களை த-, முதியோர் இல்லங்கள்ல கொண்டு சேர்க்கிறாங்க. அதை நம்ம காதுகள்ல என்ன செய்றோம், கேள்விப்படுறோம். நம்ம கண்களால நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம், அதானே. ஆனா அந்த கால அந்த நேரத்திலயும் ஆண்டவர் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தன் தாயின் மேல ஒரு அக்கறை அவருக்கு என்ன செஞ்சுச்சு, இருந்துச்சு. தன்னோட முதல் மகன் அவருக்கு, அவங்களுக்கு ஏசப்பா தான். மரியாள் அவங்களுக்கு முதல் மகன் யாரு? ஏசப்பா. அப்போ அந்த ஏசப்பாவுக்கு மேல முதல் மகனாட்டு அவங்களுக்கு ஒரு கடமை இருந்துச்சு. தன் தாய், நம்ம மரிக்க போறோம், நம்ம பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ள போக போ-, போறோம். அப்போ அந்த, அந்த நேரத்துல நம்ம தாய் நம்ம, அஹ், ஆனா அந்த எப்படி சொல்ல, நம்ம போயிட்டோம்னா நம்ம தாய்க்கு யார் இருப்பா அப்படிங்கிற ஒரு கரிசனை அவருக்கு என்ன செஞ்சிச்சு, இருந்துச்சு. அதனாலதான் என்ன செஞ்சாரு, தன் தாயை பார்த்து அதோ உன் மகன் அப்படின்னு சொன்னாரு. அந்நேரம் முதல் அந்த சீசன் என்ன பண்ணுனா, தன்னிடமா அந்த மரியாதை என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. அப்படிதானே? அதே மாதிரி இன்னொரு இது எப்படி இருக்குன்னா, அந்த நம்ம ஆதி அன்பை பத்தி நிறைய வ-, வசனங்கள் நம்ம வேதாகமத்துல வாசிக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் நாலாவது வசனத்துக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா, அன்-, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும்லாம் நம்ம வேதத்துல வாசிக்க முடியுது. அன்பு ஏன் அன்பை பத்தி ஆண்டவர் அதிகமா இந்த இடத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னா இது கடைசி காலமா இருக்கு. அல்லேலூயா. கடைசி காலத்துல என்ன தணிந்து போகும்?
அன்பு தணிந்து
அன்பு தணிந்து போகக்கூடிய காலத்துல இருக்கும். பிரியமானவர்களை, நம்ம உண்மையா ஆண்டவரை அன்பு கூறணும்னு ஆண்டவர் விரும்புறாங்க. நம்ம நம்மளுக்குன்னு கடமைகள் என்ன உண்டு இந்த உலகத்துல? நிறைய உண்டு. ஆவிக்குரிய கடமைகள் அதிகமா உண்டு. எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு முன்பாக நம்ம வைக்கணும். இன்னொன்னு என்ன தெரியுமா? இந்த வேதத்துல இன்னொரு இன்னொரு இது என்னன்னா, பக்கத்துல நின்னா எல்லாரும் அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? ஆறுதல் கொடுத்திருக்கலாம். அந்த மரியாளுக்கு சகோதரி கூட என்ன செய்யறாங்க? பக்கத்துல இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு மெய்யான ஆறுதல் யாரால முடியும்? ஆண்டவரால மாத்திரம்தான் அவங்களுக்கு ஆறுதல் தர முடியும். இந்த உலகத்துல பாருங்க, யோவான் பதினாலு பதினெட்டு எடுத்து வாசிங்க. எடுத்தவங்க வாசிங்க. பதினாலு பதினெட்டு.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
ஆமென். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அப்ப இந்த வார்த்தையில எவ்வளவு ஒரு ஆறுதலுக்குரிய வார்த்தை யோசித்து பாருங்க. நம்ம நிறைய சூழ்நிலைகள்ல நம்மள அநேகர் கைவிட்டுடலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அல்லேலூயா. நம்மளை திக்கற்றவர்களாய் விடுறதற்கு அவர் ஒரு நாளும் விரும்பல. ஒரு ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஆண்டவருடைய ஆறுதல் ஒரு மணி நேரம் இல்ல ஒரு வாரம் அப்படின்னு நினைக்கலாம். உங்கள் ஜீவன் இருக்கிற வரையிலும் ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்துக வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மாத்திரம் நம்பணும். இங்க பாருங்க, மரியாளுக்கு தெரியும். மரியாளுக்கு தெரியாம இருந்திருக்குமா? மரியா ஓ, இந்த லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பது எடுத்து வாசிச்சு பாருங்க.
நாற்பத்தி ஒன்பதா?
ஆ.
அதற்கு அவர், நீங்கள் என் ஏன் என்னை தேடுகிறீர் தேடினீர்கள்? என் பிதாவுக்கு ம், பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
பாத்தீங்களா? அவங்க இந்த எருச இது என்ன இது என்ன காரியம்னா, எருச எருசலேம்ல பஸ்கா பண்டிகை கொண்டாடுகிறதற்காக போயிருக்காங்க. அப்போ இயேசுவானவர் என்ன செய்யல? காணல. காணாத உடனே த மரியாளுக்கு தாய் தாய் மனசுல என்ன செய்யறாங்க? தேடுறாங்க. பிள்ளைய காணலைன்னா நம்ம எப்படி தேடுவோம்? அதே போல அந்த தாய் உள்ளத்தோடு அவங்க தேடுறாங்க. ஆனா என்ன செய்ய முடியல? காணல. அப்போ அவர் அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வரும்போது அவர் சபையில என்ன செய்யறாங்க? கேள்வியே கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப அவங்க பார்த்து, ஏன் இப்படி நீ பண்ணுன, நான் உன்னை தேடி வரோமே அப்படின்னு சொல்லும்போது அவர் தெளிவா சொல்றாரு, நான் பிதாவுக்கு அடுத்தவைகளை செய்ய வேண்டாமா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இந்த மரியாளுக்கு என்ன செய்ய தெரியும்? ஆறு இந்த இடத்துல மரியாளுக்கு என்ன தெரியும்? ஆண்டவர் வந்து சிலுவையில அறையப்பட போறது மரியாளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்து, அப்படிதானே? ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அறி அறிவிக்கப்பட்டிருந்து. அப்போ அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க? ஏசப்பாவை தேடி வரும்போது அவர் தெளிவா சொல்றாரு, என்ன நீங்க ஏன் தேடுனீங்க?
அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் பிதாவுடைய சித்தத்தை செய்யறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு ஏற்கனவே. அதே அந்த மரியாளுக்கு அது தெரிந்தும் அந்த சிலுவையின் அருகையில நின்று என்ன செஞ்சா? கண்ணீர் வடிக்கிறா. அப்ப அந்த கண்ணீரை அவர் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? அதோ உன் மகன், எனக்கு பிறகு எனக்கு யார் உன்னை பார்க்கறதுக்கு நான் ஒரு ஆளை ஆயத்தம் பண்ணுவேன். நம்ம அநேக நேரம் நினைப்போம், நான் தனிமையில இருக்கேன், எனக்கு யாருமே ஆறுதலுக்கு இல்லை, இந்த உலகத்துல யாருமே எனக்கு ஆறுதலுக்கு இல்லை. ஒருவேளை உங்க தாய், உங்க தகப்பன், நம்ம எல்லாரும் நம்மளை மறந்துட்டாலும் ஆனா நமக்கு ஆறுதல் தர்றதுக்கு ஒரு ஆள் எப்பவும் நம்ம பக்கத்துல நிக்கிறாங்க. அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையில நமக்கு என்ன சூழ்நிலை இருந்தாலும் நமக்கு ஆறுதல் தருகிறது அவர் அவர் ஒருவர் தான். அப்படிதானே? எல்லாரும் பாடுமா? தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தை சிலுவையிலே நமக்கு தந்தவர். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தை சிலுவையிலே நமக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ
உன்னை வெறுத்திடுவாரோ, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார்.
நீ
உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார்.
அல்லேலூயா. நம்ம நம்பினவர் எ- என்ன செய்ய மாட்டாரு? கைவிட மாட்டாரு. அப்படிதானே? எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி, இயேசப்பா நாங்க உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த சிலுவையில நீங்க எங்களுக்கு தந்த ஆறுதல் அப்பா, நீங்க எங்களோடு கூட இருந்து எங்களை ஆறுதல் படுத்திக்கிட்டே இருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளும் நீங்க எங்களை ஆறுதல் படுத்துனீங்க. உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி உங்க இருதயத்தின் ஆழத்துல இருந்து அப்பா உமக்கு நன்றி இயேசப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் இயேசப்பா. எங்களை ஆறுதல் படுத்துகிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை மாத்திரம் துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.